Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான். நம்ம சிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து இதை பற்றி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் லேட் ஆனாலும் சரி இன்றைக்கி இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணும்போது மாம்பழம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் வருது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து இப்படியே சொல்கிறாங்க, அக்கா எங்கள் வீட்டில் மாம்பழம் தோப்பே இருக்குது, ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் பயந்துக்கிட்டு நான் சாப்பிட்றதே இல்லை, ப்ளீஸ் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், மாம்பழம் சாப்பிடவே கூடாதா அப்படிலாம் சொல்லி நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மாம்பழம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, எப்போ சாப்பிடலாம் எப்போ சாப்பிடக்கூடாது, எவ்வளோ சாப்பிடலாம், இதை பற்றி தான் இப்போ நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து இந்த சீசன் வந்து மாம்பழ சீசன் தான். ஸோ எல்லாருமே மாம்பழம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதோட ஸ்வீட்னஸ் நிறைய பேருக்கு வந்து மாம்பழம் வந்து ஒரு ஃபேவரட் ஃப்ரூட்டாக கூட இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து இந்த மாம்பழம் சாப்பிடலாம். மற்ற பழங்களை விட இந்த சீசனல் ஃப்ரூட்ஸுக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்தில் ஒரு உயிர் சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் எல்லாருமே வந்து இந்த மாம்பழம் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அப்போது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் அவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். நானே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் இன்னொரு சேனலில் ப்ரெக்னென்சி சம்மந்தப்பட்ட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களே வந்து மாம்பழம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாம்பழம் சாப்பிடலாம். இந்த மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் உண்மையை சொல்லணும்னா உங்களோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, இந்த மாம்பழத்தில் ஒரு குழந்தையை நல்லபடியாக வளர்கிறதுக்கு தேவையான ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிட் அப்புறம் vitamin B six, vitamin A, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், இது எல்லாமே இருக்குது இதில். ஸோ இது வந்து உங்களோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்கு தான் வந்து இது ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இப்போ தான் பீரியட்ஸ் ஆகியிருக்கு அப்படின்னா நீங்கள் பீரியட்ஸ் ஆனதுலேருந்து ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் வரைக்கும் தாராளமாக எப்படி வேணாலும் நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் நீங்கள் இந்த மாம்பழத்தை சாப்பிடலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அதுக்காக எவ்வளோ வேணாலும்னா ஒரு மூட்டை மாம்பழத்தை உட்காந்து நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. ஒரு மாம்பழம் ஃபுல்லாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட சாப்பிட்லாம். ரெண்டு மாம்பழம் ஃபுல்லாக சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஆசைப்பட்டு சாப்பிட்றீங்கனாலும் சாப்பிடலாம். பட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். பட் எப்போ வந்து இதை சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறது இல்லை.
அளவை குறைச்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷனுக்கு பிறகு, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, எனக்கு வந்து எப்போ ஓவுலேஷன்னே தெரியாது அப்படிங்கிறவங்க எல்லாமே உங்களோட நெக்ஸ்ட் பீரியட் டேட்டுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த மாம்பழத்தோட அளவை குறைச்சிக்கணும். சுத்தமாக கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்னு இல்லை. ஒருவேளை நீங்கள் ரொம்ப வருஷமாக குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வேணால் நீங்கள் அதை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி எனக்கு வந்து பாடி ஹீட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், மாம்பழம் சாப்பிட்டா உடனே எனக்கு பாடி ஹீட் ஆகிடும், வயிறு வலி வந்துடும், வேறு ஏதாவது சிம்டம்ஸ் காட்டும் அப்படிங்கிறவங்களும் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றபடி நான் நார்மலாக இருக்கேன், நான் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு பர்சன் தான் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மாம்பழம் சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையுமே வந்துடாது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஈவன் ப்ரெக்னென்ட் லேடிஸ் கூட தாராளமாக ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மாம்பழம் வந்து தாராளமாக சாப்பிடலாம். ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கே வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். எது தப்பு அப்படின்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிற மாதிரி அதிகமாக, அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பழத்தை சாப்பிட்றது, ஃபுல் பழத்தை உட்காந்து வெட்டி வச்சு ஒரு ஆளாக சாப்பிட்றது, அது எல்லாத்தையும் மட்டும் நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி ஒன்று ரெண்டு பீஸு சாப்பிட்றேன், ஐயோ அந்த ஒரு பீஸு சாப்பிட்டுட்டேன் அப்போ எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுமா, இல்லைன்னா எனக்கு வந்து உள்ளே இருக்க கருவுக்கு ஏதாச்சும் ஆகிடுமா, அப்படியெல்லாம் நிறைய பேர் பயப்படுறீங்க, கேட்குறீங்க. அக்கா எனக்கு தெரியாமல் நான் ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டேன்க்கா, ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமா, எனக்கு பீரியட் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அப்படியெல்லாம் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், சீசனல் ஃப்ரூட் வந்து உங்களோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்கும் அதில் உள்ள உயிர் சத்துக்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக அதை சாப்பிட்றதுனால எந்த ஆபத்துமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.